இந்த 4 ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டில் 4,80,00,000 டன் வந்து நெல் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் அதில் அரசு கொள்முதல் செஞ்சது எவ்வளோ தெரியுமா? 1,70,00,000 டன். மீதி இருக்கிற எண்ணிக்கையில் வந்து தனியார் மண்டிகள் தான் அவங்க தான் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அதாவது ஒரு வருஷத்தில் தமிழ்நாட்டில் 1,20,00,000 டன் நெல்லை வந்து கொள்முதல் செய்கிறாங்க. அதில் தமிழ்நாடு அரசு வெறும் 40 லட்சம் டன்னு தான் கொள்முதல் செய்யுது. மீதி 80 லட்சம் டன்னு தனியார் கொள்முதல் செய்கிறாங்க. நீ 3ல் 1 பங்கு தானே கொள்முதல் செய்கிற, ஏன் அதிகமாக கொள்முதல் செய்யக்கூடாதா, செய்ய முடியாதா? ஆக தமிழ்நாட்டில் கடந்த 4 ஆண்டு காலத்தில் 4,80,00,000 டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டது. அதில் தமிழ்நாடு அரசு கொள்முதல் செஞ்சது 1,70,00,000 டன்னு தான். இதில் என்ன பெருமை இருக்குது? இதில் என்ன சாதனை இருக்குது? இது ஒரு பக்கம். அடுத்தது இருக்கிற கொள்முதல் நெல்லை வந்து உங்களுக்கு சேமிக்கிறதுக்கு துப்பு கிடையாது, சேமிக்கிறதுக்கு இடம் இல்லை. 60 ஆண்டு காலம் ஆண்டுட்டு இருக்கீங்களே, 67லேருந்து ஆட்சியில் இருக்கிறீங்களே, மாறி மாறி 8வது முறை 9வது முறை 7வது முறைன்னு பீத்திக்கிறீங்களே. ஏன் நீங்கள் டெல்டாக்காரன்னு சொல்லிக்கிறீங்களே நீங்கள் தான். ஏன் அந்த டெல்டாவில் உங்களுக்கு நெல்லை கஷ்டப்பட்டு பயிர் செய்து விவசாயிகள் அதை சேமிப்பதற்கு உங்களுக்கு துப்பு கிடையாது. நெல் நீரில் போயிடுது, நெல் முளைச்சி போயிடுது, இடம் இல்லைன்னு சொல்கிறீங்க. 60 ஆண்டு காலமாக என்ன பண்ணீங்க நீங்கள்? ஒரு அடிப்படை கட்டுமானங்கள் உங்களால் உருவாக்க முடியலையா? இப்போது தமிழ்நாட்டில் 513 சேமிப்பு கிடங்குகள் இருக்கிறது. அதில் கெப்பாசிட்டி எவ்வளோன்னா 19.5 லட்சம் டன்னு நெல்லை சேமிக்கலாம். ஆனால் தேவை எவ்வளோ தெரியுமா? 35 லட்சம் டன்னு நெல்லை சேமிக்கிற கெப்பாசிட்டி வேணும். இருக்கிறது 19.5 லட்சம் டன்னு. இதில் என்னன்னா கடந்த ஆண்டு கொள்முதல் செய்த நெல் அதில் இருக்குது. இப்போது குறுவையில் கொள்முதல் செய்கிறது இடம் இல்லைங்க, வைக்கிறது இடம் இல்லை. ஏன் இல்லை இடம் இல்லை? 60 ஆண்டு காலம் என்ன பண்ணீங்க? விரிவாக்கம் பண்ணியிருக்கலாமே. இந்த நெல்லை கொள்முதல் செய்து அதுக்கு பெரிய பெரிய ஃபெசிலிட்டிஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டியிருக்கலாமே. அடிப்படை அது. டெல்டாக்காரன் சொன்னால் போதாது. டெல்டா மக்களுடைய பிரச்சனைகளை கண்டறிந்து அதுக்கு தீர்வு கொண்டு வரணும். 60 ஆண்டு காலம் உங்களுக்கு மக்கள் காலம் கொடுத்துருந்தாங்க. 60 ஆண்டு காலத்தை செய்யாதது நீங்கள் இதுக்கப்புறம் செய்ய போகிறீங்களா என்ன? அதனால் மக்கள் இன்னைக்கு சிரிச்சிட்டு இருக்கிறாங்க, கோபத்தில் இருக்கிறாங்க. அன்றாடம் ஏதாவது ஒரு பொய்யை பேசணும், பொய்யை பேசணும். இப்போ நான் கேட்குறேன், இந்த 4 மாவட்டத்தில் தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, மயிலாடுதுறையில் 4 மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 914 15 கொள்முதல் நிலையங்கள் இருக்குது, ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர் இருக்குது, டிபிசி இருக்குது. அதில் ஒரு நாளைக்கு 1000 மூட்டைன்னு நீங்கள் சொல்கிறீங்க. 40 கிலோ ஒரு மூட்டை, 1000 மூட்டை 40 டன் ஒரு ஒரு நாளைக்கும். இப்போ நீங்கள் அந்த குறுவையில் செப்டம்பர் 1லேருந்து தீபாவளி வரைக்கும் 50 நாள் இருந்தது. இந்த 50 நாளில் நீங்கள் சொல்கிற கணக்குப்படி 915 சென்டரும் டிபிசி சென்டரும் நெல்லை வந்து கொள்முதல் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் 16.5 லட்சம் டன்னு நெல்லை இன்றைக்கி கொள்முதல் பண்ணியிருக்கலாம். 50 நாளில். 50 நாள் கூட விட்டுருங்க, ஒரு மாதம் நான் கேட்குறேன். செப்டம்பர் 1லேருந்து செப்டம்பர் 30 வரைக்கும் 30 நாளில் தமிழக அரசு நீங்கள் சொல்கிற கணக்குப்படி கொள்முதல் செஞ்சுருந்தீங்கன்னா 11.5 லட்சம் டன்னு நெல்லை கொள்முதல் செஞ்சுருக்கலாம் 30 நாளில். நீங்கள் சொல்கிற கணக்கு தான். ஆனால் இன்றைக்கி 5.5 லட்சம் டன் தான் கொள்முதல் செஞ்சுருக்கிறாங்க. அப்போ விவசாயிகள் எங்கே போவாருங்க? வடகிழக்கு பருவம் வருதுன்னு தெரியுது, போன வாரமே வந்துடுச்சு. அதுக்குள்ளே நீங்கள் பண்ணியிருக்கணுமே. குருவை முடிஞ்சு போச்சு. இப்போ சம்பா பயிரிட போன மாதமே இருந்து பயிரிட ஆரம்பிச்சிட்டாங்க சம்பா. அதில் 2 லட்சம் ஏக்கர் சம்பாவிலேருந்து மூழ்கிடுச்சு. அவங்களுக்கு நிவாரணம் என்ன பண்ண போகிறீங்க? அதுக்கு என்ன பொய் சொல்ல போகிறீங்க? முழுகலை பயிரெலாம் நல்லா இருக்குன்னு தான் சொல்ல போகிறீங்க. விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்கன்னு ஒரு பொய்யை சொல்கிறாரு வேளாண் துறை அமைச்சரும் உணவுத்துறை அமைச்சரும். எந்த விவசாயி மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க தமிழ்நாட்டில்? எரிச்சலில் இருக்கிறாங்க, கோபத்தில் இருக்கிறாங்க, ஆத்திரத்தில் இருக்குதுதான் நான் பார்த்தது. இந்த 100 நாள் நடைப்பயணம் எல்லா விவசாயிகளும் இன்றைக்கி காத்துட்டு இருக்கிறாங்க. எலெக்ஷன் எப்படா வரும், திமுக எப்படி வெளியேற்றலான்னு அந்தளவுக்கு கோபமாக இருக்கிறாங்க.
சார், கரூர் சம்பவத்தில் ஒரு மாதம் கழிச்சு உயிரிழந்த குடும்பத்தை வந்து நாளைக்கு வந்து மாமல்லபுரத்தில் விஜய் சந்திக்கிறாரு. அந்த உயிரிழந்த குடும்பங்களுக்கு நேரில் விஜய் சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்னவா இருக்கணும்?
நீங்கள் இந்த கேள்வி அவர்கிட்ட போய் கேளுங்க.
இல்லை, ஒரு மாதம் கழித்து சந்திக்கிறாரு.
அதான் இந்த கேள்வி அவர்கிட்ட போய் கேளுங்க, ஏன் எவ்வளோ தாமதம்?
அவர் வந்து இங்கே வந்து சந்திக்காமல் அவங்க எல்லாத்தையும் அங்கே வர சொல்கிறார்.
அதான் நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க. நான் அதுக்கு பதில் எப்படி சொல்ல முடியுங்க? இந்த அவர் தான் அதுக்கு பதில் சொல்லணும், ஏன் இவ்வளோ தாமதம்?
சார், திமுக ஆட்சி வந்து இப்போ கடந்த 4 ஆண்டுகளில் வந்து நாங்கள் 90% வந்து வாக்குறுதிகள் நிறைவேற்றியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் தான் கான்ஃபிடென்ட்டாக ஜெயிப்போம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுலையும் சொல்லிட்டு.
அந்த புக்கு என்ன இருக்காப்பா, விடியல் எங்கேன்னு புத்தகம் நம்ம நண்பர்கிட்ட கொடுங்கப்பா. நான் ஒரு புத்தகம் போட்டிருக்கேன், ஒரு மாதம் ஆயிடுச்சு அந்த புத்தகம் போட்டு ஆவணம். அதில் விடியல் எங்கேன்னு ஒன்று பேரை போட்டிருக்கேன். அதில் வந்து திமுக கொடுத்த 505 வாக்குறுதிகள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்காங்க தேர்தலுக்கு முன்பு. அதில் எவ்வளோ நிறைவேற்றிருக்கிறாங்க முழுமையாக பார்த்தீங்கன்னா 66 வாக்குறுதிகள். இன்னும் கொஞ்சம் வாக்குறுதிகள் அரைகுறையாக நிறைவேற்றிருக்கிறாங்க. ஆக அவங்க முழுமையாக நிறைவேற்றிய புத்தகமே போட்டிருக்கிறேன். இது வந்து சும்மா நான் சும்மா பேசுறது கிடையாது. அந்த புத்தகம் திமுக கிட்ட கொடுத்துருக்குறேன், இன்ன வரைக்கும் பதில் வரல எனக்கு. ஆக வெறும் 66 வாக்குறுதிகள் முழுமையாக நிறைவேற்றிருக்கிறாங்க. 66னா எவ்வளோ விழுக்காடுன்னா பார்த்தீங்கன்னா 13 விழுக்காடு. 505ல் 66னா 13 விழுக்காடு. 13 விழுக்காடு தான் நிறைவேற்றிருக்கிறாங்க. 87 விழுக்காடு நிறைவேற்றலை. அப்புறம் இவங்க 90 விழுக்காடு நிறைவேற்றினாங்க எப்படி சொல்கிறாங்க, எந்த வகையில் சொல்கிறாங்க? இன்னொரு பொய்யை சொல்லியிருக்கிறாங்க. 11,32,000 கோடி தமிழ்நாட்டில் முதலீடு நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க இந்த அவங்க ஆட்சி காலத்தில். உண்மையிலே பார்த்தீங்கன்னா 1 லட்சமோ 1.25 லட்சம் கோடி தான் முதலீடு நடந்திருக்கு. அதுக்கும் நான் ஒரு புத்தகம் போட்டிருக்கேன், இன்னும் வெளியில் வரப்போகுது அதில். ஏன்னா இவங்க உண்மைகள்லாம் சும்மா பொய்யை சொல்லிட்டு 1 லட்சம் கோடி முதலீடு வந்ததை 11,32,000 கோடி முதலீடுன்னு பொய்யை சொல்லிட்டு இருக்கிறாங்க. புரிந்துணர்வு ஒப்பந்தம் வேறு, அது யார் வேணால் கையெழுத்து போட்டு போகலாம்.
அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்ததே 1,30,000 கோடி தான். அப்புறம் இவங்க வந்து 11,32,000 கோடி முதலீடு வந்தது எப்படி சொல்லுவாங்க? ஆக அவங்க வாயை திறந்தாலே இந்த கோயபல்ஸ் பிரச்சாரம் பொய்யை திருப்பி திருப்பி சொல்லி தமிழ்நாட்டுக்கு திமுக முதலீடு செஞ்சது ஒன்றே ஒன்று தான். என்ன? பொய். பொய்யை மட்டும்தான் முதலீடு செஞ்சுட்டு இருக்குது, இன்னும் செய்யுது. அதனால் பொய்யெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ இன்னும் எடுபட போகிறதில்ல அந்த பொய்யெல்லாம்.
வர இருக்கிறது அடுத்து வந்து இப்போ பாமகவோட நிலைப்பாடு நீங்க ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தில் போயிட்டு இருக்கு.
விரைவில் முடிவு பண்ணுவோம்.
சார், உட்கட்சி பிரச்சனை எப்போங்க சார் தீரும்?
இப்போ நீங்க என்ன பண்ண போறீங்க? மக்களோட சந்திக்கிறீங்க, மக்களை சந்திச்சுட்டே இருக்கிறீங்க, அதன் அடிப்படையில் கூட்டணி இருக்குமா எப்படி?
அது அதான் அந்த எங்களை வந்து எங்களுடைய வருகின்ற தேர்தலுடைய கூட்டணி நிலைப்பாடு விரைவில் அறிவிப்போம்.
சார், உட்கட்சி பிரச்சனை எப்போ தீருங்க சார்?
அது எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை. அது பதில் அதுக்கு பற்றி கருத்து சொல்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
இல்லை, தினந்தோறும் நீங்க மௌனம் காத்தாலும் அவர் ராமதாஸ் ஐயா வந்து பேசிட்டே இருக்காரு ஊடகத்துல.
இன்னைக்கும் கூட திமுக கூட்டணி கூட போக போக தெரியுன்றாரு.
அது எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை.
இல்ல
அதை பற்றி கருத்து சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை.
இல்ல, நீங்க நல்லது கருதி அமைதி காத்தாலும்.
எனக்கு விருப்பம் இல்லைன்னு நான் சொல்லிட்டா விட்டுடணும், அவ்வளோதான்.